தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சோளிங்கர் யோக நரசிம்ம திருக்கோவிலில் 20 கோடியே 30 லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்டிருந்த ரோப் காரை பக்தர்கள் வசதிக்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக ரோப்கார் சேவை தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ராணிப்பேட்டை மாவட்டம் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில் தொன்மையான திருக்கோவிலாகும். திருக்கோவில் 750 அடி உயரம் கொண்ட செங்குத்தான மலையாகும். இம்மலையில் நரசிம்ம சுவாமி யோக நிலையில் அமர்ந்தபடி பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்து வருகிறார். திருக்கோவில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். யோக நரசிம்மர் தரிசிக்க வேண்டும் என்றால் 1305 படிகள் ஏறி சாமி தரிசனம் செய்ய வேண்டும். வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் படியேறி சென்று சாமி தரிசனம் செய்ய முடியாத நிலையில் சிரமப்பட்டனர். எளிய முறையில் பக்தர்கள் அனைவருக்கும் சாமி தரிசனம் செய்யும் வகையில் ரோப்கார் அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை ஏற்று தமிழக அரசு 2010ஆம் ஆண்டு 9.30 கோடி மதிப்பில் ரோப்கார் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் நடைபெற்று வந்து தற்போது முடிவு பெற்றது. மேலும் ரோப்கார் குழு உபயதாரர்கள் பக்தர்களுக்கு வசதிக்காக காத்திருப்பு கூடம், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை சுமார் 11 கோடி மதிப்பில் கட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பக்தர்கள் வசதிக்காக ரோப்கார் சேவை காணொலி வாயிலாக இன்று தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சி கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெக ரட்சகன், மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி, சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam ஆகியோர் பங்கேற்றனர்.